Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
delhi நடந்த சட்டப்பேரவை தேர்தல் கிட்டத்தட்ட எழுபது இடங்கள், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தாறு வருஷம் கழிச்சு மீண்டும் பாஜக ஆட்சி அங்கே அமையப்போகுது. எப்படி பார்க்குறீங்க?
இது உண்மையாலுமே ஒரு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு பத்து வருஷம் அவர் ஆண்டதுக்கு ஒரு ரெஃபரண்டமாக தான் இது நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் arvind kejriwal வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறது. arvind kejriwal அவர்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஜெயிக்கிறாரு. திருப்பி அந்த ரெண்டு வருஷத்தில் வந்து அந்த ஃபுல் மெஜாரிட்டி இல்லாதனால திருப்பி வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்டீனில் வராரு. அறுபத்தேழு சீட்டு ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல அறுபத்தி ரெண்டு சீட்டு ஜெயிக்கிறார். ஸோ வந்து ஒரு பயங்கரமான வின்னிங் அது. அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டார்ட் அப்னே நான் சொல்லுவேன். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ எந்த ஒரு தனி மனிதனுக்கும் ஒரு பெரிய அதிகாரத்தில் இருக்கிற, ஏன்னா அவங்க காங்கிரஸை எதிர்த்து ஜெயிக்கிறாங்க, அடுத்தது bjp எதிர்த்தும் ஜெயிக்கும் போது ஒரு புதுசாக ஒரு கட்சி வரும்போது அது வந்து ஊழல்லாம் இருக்காது, நியாயமாக நாங்கள் மக்கள்கிட்ட வந்து ஆட்சி செய்வோம்னு வரும்போது அதை வந்து மக்கள் வரவேற்றாங்க. நல்லபடியாக வரவேற்று அவருக்கு ஏகோபித்த வெற்றியை கொடுத்தாங்க. யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு அது சாமான்யமாக ஒரு புதுசாக அரசியல் கட்சியை தொடங்கி வரவங்க எல்லாத்துக்குமே வந்து அது வந்து ஒரு பாசிட்டிவ் எக்ஸாம்பிளாக இருந்துச்சு. ஓ பரவாயில்ல, நம்ம எந்த அதிகாரத்தையும் எகென்ஸ்டாக போய் நம்மளோட நேர்மை இருக்கும்போது பண்ண முடியும்ட்டு. அப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய மெயின் பிம்பமே என்னன்னா ஆன்டி கரப்ஷனுங்கிறது தான். ஆனால் இந்த பிம்பம் தான் இந்த எலெக்ஷனில் உடஞ்சிருச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த லிக்கர் ஸ்கேம். அப்போ அந்த லிக்கர் ஸ்கேமில் போயிட்டு அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிருக்குங்கிறத சிஏஜி ரிப்போர்ட்டில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க இடி சம்மன் பண்ணுறாங்க. இடி வந்து ஒம்பது தடவை சம்மன் பண்ணுறாங்க. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. அப்போ அதான் நான் சொல்லுவேன், arvind kejriwal வந்து சில நேரத்தில் அரகன் கெஜ்ரிவாலாக மாறிடுறார். அப்போ ஒம்பது தடவை இடி கூப்பிட்டும் நீங்கள் போய் போகலங்கும் போது நீ கூப்பிட்றத கூப்பிட்டு நான் பண்ணுறதை பண்ணுவேன் அப்படிங்கிற அளவுக்கு அவர் ரொம்ப அரகண்டாக பிஹேவ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா மக்கள்கிட்டையும் வந்து இது பேசப்படுது.
இல்லை, இப்போ நீங்க சொல்ற மாதிரி இடி வந்து ஒரு கடுமையா நடந்து கொண்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது முறை வந்து அழைச்சும் அவர் போகல. arvind kejriwal கொஞ்சம் ரகடா நடந்தாரு அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. இதே விஷயத்த இடி சுவேந்து அதிகாரி விஷயத்திலேயோ, அஜித் பவார் விஷயத்திலேயோ, அல்லது மற்ற பாஜக சார்ந்திருக்கக்கூடிய ஆட்கள் விஷயத்திலேயோ வந்து அந்த கடுமை காட்டலை அப்படிங்கிறதான் ஆம் ஆத்மி தரப்புலையோ அல்லது காங்கிரஸ் தரப்புலையோ வந்து சொல்றாங்க. அப்போ இவரை மட்டும் டார்கெட் பண்ணி பண்றாங்கன்னா அப்போ வந்து இது என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அது மறுக்கிறதுக்கு இல்லை. இடி வந்து பாரதிய ஜனதா வந்து ஒரு பொலிட்டிக்கலாக யூஸ் பண்ணலையா, இல்லை இல்லை அப்படியே சுத்தமாக தான் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லலை. பொலிட்டிக்கல் வெண்டேட்டா இருக்கும், பொலிட்டிக்கல் மோட்டிவே இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியுது இல்லை. அப்போ இருக்கும்போது நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு என்னன்னா அப்பீல் வந்து கடைசியில் நீங்கள் பப்ளிக்கு கிட்ட தான் உங்கள் அப்பீல் போய் ஆகணும். நீங்கள் வந்து அவங்க கிட்ட போயிட்டு, ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது இடியில் அவங்க என்ன வேணால் பயன்படுத்துவாங்கங்கிறது தெரிஞ்சது. அப்போ நீங்கள் அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் எதிர்த்து போராட முடியாது. அப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் போகும்போது என்ன ஆகும்னா மக்கள்கிட்டையும் வந்து அந்த ஒரு நம்பிக்கை வரும், பரவாயில்ல இவர் கூப்பிட்ட உடனே போறாரு சிஎம்மா இருந்தாலும் அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் போய் அந்த இடத்துலயே வந்து நீங்கள் மக்கள்கிட்ட அப்பீலுக்கு போகலாம். இப்போ என்ன ஆகுதுன்னா நீங்கள் ஒன்பது தடவை இருந்து அதுக்கப்புறம் போயிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு பெயில் கோர்ட்டில் கொடுத்து கோர்ட்டே என்ன சொல்லுது, நீங்கள் வந்து செக்ரட்டரியேட்டுக்குள்ளே நுழையக்கூடாது, ஃபைல்ஸில் கை வைக்கக்கூடாது. அப்போ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் முத்தி போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இவர் ரிசைன் பண்ணுறாரு. அப்போ இதை வந்து தார்மீக அடிப்படையிலேயே ஆரம்பத்தில் இவர் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள்கிட்ட அவநம்பிக்கை வராது. அப்போ இவருக்கு எது வந்து மேஜர் பிளஸ், அந்த ஆன்டி கரப்ஷனுங்கிறது தான் இவருடைய பிராண்டே. அப்போ அந்த பிராண்டே வந்து இங்க டெமாலிஷ் ஆகும்போது என்னன்னா மக்களுக்கு வந்து என்னடா இவருக்காக, ஏன்னா நீங்க ஆம் ஆத்மி எடுக்கும்போது கோர் ஐடியாலஜின்னு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க ஒரு பிஜே ஊழலுக்கு எதிரான கட்சி, அப்போ அவங்களுக்கு ஏதாவது பேஸ் கோர் ஐடியாலஜி இருக்கா அந்த கேடரை வித்ஸ்டாண்ட் பண்றதுக்கோ இது மக்கள் கிட்ட வந்து பேசுறதுக்கோ இல்ல.
ஊழலுக்கு எதிரான ஒரு
ஒரே ஒரு பாயிண்ட் ஆன்டி கரப்ஷன். அப்ப அந்த ஆன்டி கரப்ஷனே உங்களுக்கு எது வந்து வின்னிங் ஆஸ்பெக்டா இருந்துச்சோ அதே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் பாயிண்டா மாறும்போது வேற எந்த ஐடியாலஜியும் இல்லாதனால இவங்க போய் அதை பேலன்ஸ் பண்ண முடியல. இப்போ அது வந்து அவங்களுக்கு மைனஸா முடியுது.
அதான் அப்போ இந்த இடத்துல இப்போ அன் இன்னைக்கு arvind kejriwal உணர்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் தோல்வியும் சந்திச்சிருக்காரு, மணிஷ் சிசோடியாவும் தோல்வியை சந்திச்சிருக்காங்க, இவங்க மட்டும் இன்னால் அவங்க மட்டும் ஜெயிச்சிருக்கிறாங்க.
சிட்டிங் சிஎம் மட்டும் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
அப்படிங்கும்போது அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அடுத்த மூவ் என்னவா இருக்க போகுது? இப்போ அண்மையில பஞ்சாப்ல நடந்த விஷயம் நம்ம பார்த்தோம். அப்போ delhi யில இவ்வளவு நாள் வந்து ஆட்சி செய்த ஒரு கட்சி கடைசியா வந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. அப்போ ஆம் ஆத்மி கட்சியினுடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நகருதுல, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு கட்சி ஒரு தேர்தலில் தோத்துட்டுனாலேயே வந்து ஒன்றுமில்லாமல் போயிடுங்கிறத நான் எடுத்துக்க விரும்பல. அவரே வந்து அவருடைய டிஃபீட்டை வந்து கன்சீட் பண்ணியிருக்காரு. இல்லை நாங்கள் வந்து ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படுவோம், மக்களுக்கு உண்டான நல்ல அரசியலுக்காக நாங்கள் பாடுபடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இது எங்கன்னா இந்த தேர்தலினுடைய தோல்வி அந்த ஆம் ஆத்மிக்கு வந்து வெறும் delhi யோட நிற்காதுன்னு நான் பார்க்குறேன். இது வந்து பஞ்சாப்லேயும் எதிரொலிக்கும். ஏன்னா அந்த பஞ்சாப்ல வந்து அவங்க பார்ட்டிக்குள்ளாரே நிறையா வந்து கொஞ்சம் சலசலப்புகள் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து bjp வந்து இப்போ அப்பர் ஹேண்ட் எடுக்க ஆரம்பிப்பாங்க இந்த இடத்துல. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீஜனில் நார்த்தில் வந்து பஞ்சாப்லேயும் delhi லையும் வந்து அவங்களுக்கு பெரிய த்ரெட்டாக இருக்கிறது ஆம் ஆத்மி. இப்போ வந்து delhi யில் வந்து டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்தது Punjab election two twenty twenty செவனில் தான் வருதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ அதுக்கு இப்போ இருந்தே கொஞ்சம் காயின் மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த aam aadmi party பஞ்சாபினுடைய பார்ட்டி கூடாரத்தையும் வந்து ஒரு ஷேக் பண்ணுவாங்க bjp. இது வந்து இந்த இந்த தோல்வி அங்கேயும் எதிரொலிக்கும்னு நான் பார்க்குறேன். தோல்வியா இல்லை, ஆனால் கட்சிக்குள்ளார சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் இடமாறுதல்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது இது ஆம் ஆத்மியோட மட்டும் நின்றாது, திருப்பி இது வந்து இந்தியா பிளாக்குக்கு அடி விழுவும்.
இல்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஆம் ஆத்மிக்கு வந்துருவோம். இப்போ ஆம் ஆத்மியினுடைய தோல்விக்கு பாஜகவுடைய அந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் கூட ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்போ இவங்க ரெண்டாயிரத்தி நூறுன்னு இவங்க ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்றாங்க மகளிருக்கு, அவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு பாஜகவுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி எதுவும் கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் அங்க வந்து அந்த ஃபேஸ் ஆஃப் the ஒரு சிஎம் அப்படின்னு சொல்லி யாருமே கிடையாது, மோடி தான், amit shah தான் வந்து அங்கே ஃபேஸ் ஆஃப் the அந்த ஒரு ஐக்கானா இருந்தாங்க. இங்கே வந்து arvind kejriwal, மணிஷ் சிசோடியாலாம் ரொம்ப பரிச்சயமான நபராகவே இருந்தாங்க. அப்போ அதெல்லாம் விட அங்கே அந்த ஃபேஸ் தான் வென்றிருக்குன்னு பார்க்குறீங்களா, இல்லை பாஜகவுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி அல்லது அவங்களுடைய அந்த தேர்தல் அறிக்கைகள் அதெல்லாம் தான் வந்து வெற்றியை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அறிக்கைகள் வந்து இன்னைக்கு மகாராஷ்டிராவில் வந்து அவங்களுக்கு அந்த மகளிருக்கான தொகை உதவுன அளவுக்கு delhi யில் உதவுனதா நான் பார்க்கல. இங்கே வந்து என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பதினஞ்சு தேர்தல் இருபது தேர்தல்லாம் வந்து அந்த delhi யினுடைய லீடர்ஷிப்பில் விட்டுருந்தாங்க bjp. அந்த டைமில் பெருசாக சோபிக்க முடியல. அதனால் இந்த தடவை என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி amit shahவும் மோடியுமே டைரெக்டாக நம்ம வந்து இதை வந்து நம்ம லீட் கேம்பெயின் பண்ணி தான் இதை வந்து ஜெயிக்க வைக்கணுங்கிறதெல்லாம் அவங்க நேரடியாக இறங்குறாங்க. அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி கேம்பெயின் எல்லாம் வந்து பலன் கொடுக்குது. வெறும் இந்த இதை மட்டும் இல்லை, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, அவங்களுக்கு வந்து இப்போ ஆம் ஆத்மி வந்து சொன்னது பூராமே வந்து ஓவர் ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க, அண்டர் டெலிவரி பண்ணி என்னென்னலாம் அண்டர் டெலிவரி பண்ணியிருக்காங்கிறத கொண்டு போய் சேர்த்துறாங்க. பெரிய அளவுக்கு இந்துத்துவாவோ இல்லை வந்து நேஷனல் லெவலுக்கு டெவலப்மெண்ட்டோ அதை பற்றிலாம் மோடி வந்து ஒரு க்ளீன் பிக்சருங்கிறதெல்லாம் வந்து மற்ற எல்லா தேர்தல்லையும் பேசாமல் இந்த delhi யில் என்ன பண்ணுறாங்கன்னா லோக்கல் டெவலப்மெண்ட்டை பற்றி ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டு போய் ரீச் பண்ணுறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் delhi யில் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பன்னெண்டு எஸ்சி தொகுதிகள் இருக்குது. மற்ற தொகுதிகள் வந்து எஸ்சி டாமினேட்டட் தொகுதின்னு ஒரு பதினோரு தொகுதி இருக்குது. இந்த இருபத்தி மூணு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் கான்ஸ்டிடியூன்சி தான் வந்து bjp ஜெயிச்சிருந்தது போன தடவை. பட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விக்டரி இந்த ரேஞ்சில் வந்து பார்க்கும்போது மோர் தேன் டுவெல் தேர்ட்டீன் கான்ஸ்டிடியூன்ஸ்க்கு மேலே வருது. அப்போ அவங்க வந்து எங்கெங்கெல்லாம் வீக்காக இருந்தாங்களோ, மைனாரிட்டி தொகுதி அதே மாதிரி பத்து தொகுதி இருக்குது, எஸ்சி டாமினேட்டட் தொகுதி பன்னெண்டு ப்ளஸ் பதினொன்று இருபத்தி மூணு, எங்கே வீக்காக இருக்காங்களோ அங்கே பூராமே போய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து இவங்க அந்த சீஸ் மகால், அதாவது வந்து இவருடைய பங்களாவை வந்து எந்த அளவுக்கு எத்தனை கோடி பதினஞ்சு பதினாறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி இது வந்து ஒரு மகால் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கேட்டால் வந்து நாங்கள் வந்து ஆம் ஆத்மி, நான் வந்து ஒரு சாமானியன்னு சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துனாங்க. அடுத்தது வந்து இவர் பிரச்சாரத்தில் வந்து யமுனா நதியில் வந்து அவங்க வந்து அங்கெல்லாம் வந்து எல்லாம் பண்ணி விஷத்தை போட்டு delhi மக்களை சாவடிக்கிற அளவுக்குலாம் விஷத்தை கலந்துட்டு இருக்காங்கன்னு போடும்போது இது எப்பேற்பட்ட அப்பட்டமான ஒரு ராங் ப்ராபகாண்டாங்கிறதையும் ரொம்ப தெளிவாக கொண்டு போய் மக்கள் மத்தியில் வந்து bjp சேர்த்து இருந்துச்சு. இது ஒரு காரணம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான பிளேம் கேம் இருந்துச்சு. எதை எடுத்தாலும் வந்து நாங்கள் செய்வோம், ஆனால் எங்களால் வந்து செய்ய முடியாமல் போனதுக்கு இவங்க மத்திய அரசாங்கம் காரணம், ஆளுநர் தான் காரணம், ஆளுநர் தான் காரணம், ஆளு ஆளுநர் தான் காரணம் பிளேம் கேம்.
எல்லாமே ஆளுநர் காரணம்.
இப்போ இப்போ நிறைய இடத்துல இது நடக்குது. இதை பிளேம் கேம் சொல்றதை வந்து மக்கள் வந்து அது ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், பத்து வருஷம் இதே நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்களால் முடியலன்னா நீங்கள் கொஞ்சம் நவுந்து உட்காருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிளேம் கேமும் வந்து அவருக்கு மைனஸ் பாயிண்டாக போச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்வர் ஸ்கேம் நான் சொன்னது, இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் மெயின் ரீசன். பட் இதுக்கு முத்தாய்ப்பா அப்படிங்கும்போது நீங்கள் delhi யினுடைய பாப்புலேஷன் எடுத்தீங்கன்னா ஒரு அறுபத்தேழு சதவீதம் வந்து மிடில் கிளாஸ். இப்போ ரீசெண்டாக அவங்க பண்ணின பட்ஜெட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ரிபேட்டுன்னு சொன்னதுல வந்து அது வந்து ஒரு கேட்டலிஸ்ட். நான் அதனால தான் ஜெயிச்சதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா இத்தனை அளவுக்கு இவங்க பேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எலெக்ஷனுங்கிறது லாங் ப்ராசஸ், சும்மா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல மட்டும் ஓட்டு விழுந்துராது.
இது எல்லாம் பண்ணியிருக்கும் போது இந்த பன்னெண்டு லட்சத்துக்கும் மேல, ஏன்னா ஒரு அறுபத்தேழு சதவீதம் வந்து அவங்க மிடில் கிளாஸ் தான் இருக்காங்கன்றாங்க. இதனால வந்து ஒரு எண்பத்தேழு சதவீதம் delhi யில அந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அசசிஸ் வந்து பெனிஃபிட் ஆகுறாங்கன்றாங்க. அதுதான் வந்து நம்பர்ஸ் அவுட்புட். அப்போ இந்த delhi எலெக்ஷனை வச்சும் இந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய்ங்கிறத வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணி அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஊக்கியா வந்து இது வேலை செஞ்சிருக்கு. ஏன்னா அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு லட்சம் கொடுப்பாங்களா, பத்து லட்சம், பத்து லட்சத்துக்கு மேலே யாருமே பப்ளிக்கிட்டே டிஸ்கஷன் இல்லை. யார் யாரெல்லாம் வந்து ப்ரொபோசல் கொடுத்தாங்களோ அவங்க கூட பத்து லட்சத்துக்கு மேலே இல்லை. பன்னெண்டு லட்சம் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் இல்லைன்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சர்ப்ரைஸ். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா delhi யில வந்து ஒரு முக்கியமான செயலாற்றி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இந்த இந்தியா கூட்டணி வந்து அந்த இடத்துல இல்ல அப்படிங்கிற ஒரு சூழல். காங்கிரஸ் தனியா வந்து போட்டியிட்டாங்க. தொடர்ந்து அங்க காங்கிரஸ் வந்து அ கன்சிக்யூட்டிவா தோத்துட்டு தான் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அங்க வந்து ஒருவேளை இந்தியா கூட்டணி காங்கிரஸோ, ஆம் ஆத்மியோ வந்து ஒன்று இணைஞ்சிருந்தாங்கன்னா, பாஜகவுக்கு ஒரு டஃப்ப குடுத்திருக்க முடியும். அல்லது வந்து இந்தியா கூட்டணி அங்க வெற்றி பெற்றிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
வெற்றி பெற்றிருக்க முடியுமா என்னங்கிறது தெரியல. அது நம்ம நாளைக்கு அந்த எல்லாம் நம்பர்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் எத்தனை பர்சன்டேஜ் ரெண்டு கூட்டினா எத்தனை பேர்த்துக்கு வின்னிங் பாசிபிலிட்டிஸ் வரும்னு தெரியும். ஆனால் என்ன ஒன்றுன்னா இங்கே வந்து ஒரு இந்தியா கூட்டணியே என்ன ஆயிருதுனாக்கா எந்த விதமான ஒரு ஐடியாலஜிக்கலாகவும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம்னால வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு கூட்டணி இல்லை. இந்த இந்தியா கூட்டணிக்கு ஒரே ஒரு பிரதானமான ஒரே சென்டர் பாயிண்ட் என்னன்னா ஆன்டி bjp. bjp யை தோக்கடிக்கணுங்கிறது மட்டும்தான் இவங்களுடைய குறிக்கோளாக இருந்துச்சே ஒழிய எந்த விதமான ஐடியாலஜிக்கல் அலைன்மெண்ட்டும் இவங்க கிட்ட கிடையாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்குள்ளாரே வந்து ஏகப்பட்ட முட்டல் மோதல் நித்த நித்த நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் மம்தா பானர்ஜிக்கும் காங்கிரஸ்க்கும் சண்டை, இன்னொரு பக்கம் கேரளால கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸ்க்கும் சண்டை, ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸ்க்கும் சண்டை. ஒரே ஒரு இடத்துல பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறது தமிழ்நாடு. ஆனா இது வெளிப்படையா சண்டை இல்லையே ஒழி இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது வந்து காங்கிரஸ் நிர்வாகிகளுடைய மீட்டிங்னு போட்டாங்கன்னா அங்கே ஏழரை கிளம்பாம இருக்கிறதே இல்லை. ஏன் வந்து நம்ம இன்னும் திமுக கூட இருக்கிறோம் அப்படி இப்படின்னு பெரிய புலம்பல் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இது என்னன்னா இந்த இந்தியா கூட்டணிக்குள்ளார வந்து ஒரு ஒரு ஐடியாலஜிக்கலான அலைன்மெண்ட் இல்லாதனால இது ஒரு பெரிய வீக்னஸ். அதோட இன்னைக்கு வந்து ஒரு கட்டமைப்பே இந்தியா கூட்டணிக்கு இல்லை. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் இருக்கா, ஆஃபீஸ் பேரர்ஸ் இருக்காங்களா, இல்லை யாராவது வந்து இப்போ கார்கேவை வந்து ஒரு தலைவர்னு சொல்றாங்க. இப்போ எனக்கு ஒரு காங்கிரஸ் மேலேயே கம்ப்ளைண்ட்னு வச்சுக்கோங்களேன், நான் கார்கேட்டியா போய் சொல்ல முடியும் அதை? அப்போ இது வந்து இந்த இந்தியா கூட்டணி கட்டமைச்சதோட மட்டும் இல்லாம யார் இதுக்கு தலைவர், யார் இதுக்கு வந்து பொறுப்பு? அப்போ வந்து இங்கேயும் வந்து இன்னும் நீங்க வந்து அந்த மத்தியில் இருக்கக்கூடிய கட்சியை தான் வச்சு, இப்போ சந்திரபாபு நாயுடுலாம் அப்போ இருந்தாருன்னா அவர் வந்து சவுத்துல இருக்கிற ஆள் அவங்க வந்து கன்வீனரா போட்டாங்க. அது nda ல இருக்கும்போதும் சரி, அவர் nda க்கு ஆப்போசிட்டா மற்ற குரூப்ல இருக்கும்போதும் சரி, அவர் வந்து இங்க நான் delhi பீப்புளை வந்து நான் நார்த் பீப்புளை வந்து போட்டிருந்தாங்க. இப்போ இந்த மாதிரி செட்டப்லாம் அவங்க கிட்ட இல்லை. ஏதோ ஒன்று நம்ம bjp யை தோக்கடிக்கணும் வாங்க எல்லாரும் ஒன்று கூடுவோன்னு கூட்டி இதுல பெரிய பிரச்சனை உள்ளாரானது யாருன்னா காங்கிரஸ் தான். காரணம் என்னன்னா எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் தான் வந்து எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி போற மாதிரி ஆச்சு. அவங்க தான் நிறைய இடத்துல அவங்களுடைய சீரை சீட்டை வந்து தாரவாத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்ப இதுல என்ன ஆச்சுன்னா காங்கிரஸ் கட்சிகளுக்கே வந்து பெரிய பிரச்சனை. எல்லா இடத்துலையும் நீங்க வந்து நம்ம தான் தியாகம் பண்ணிட்டு இருக்கணும்னா இப்ப இதுல என்ன ஆச்சுன்னா காங்கிரஸை வச்சு வச்சு எல்லாருமே bjp ஆன்டி bjp ன்னு பேசி பேசி எல்லா மாநிலத்துங்களையும் அந்தந்த மாநில கட்சிகள் வந்து திடமாயிட்டு இருக்கு.
காங்கிரஸ் வீக் ஆயிட்டு இருக்கு. இப்ப அதை உணர்ந்து தான் இந்த தடவை என்ன பண்றாங்கன்னா, delhi யில காரணம் ரெண்டு இருக்கு. ஒன்னு இது ஒரு காரணம், இன்னொரு காரணம் வந்து ஹரியானால வந்து எலெக்ஷனுங்கும் போது ஆம் ஆத்மி வந்து அஞ்சு சீட் கேட்கறாங்க. அப்போ வந்து அந்த இது என்ன சொல்றாங்க, கா- rahul gandhi கூட அது உடன்பாடு தான். சிடபிள்யூசிலையும் அவர் பேசுறாரு இல்ல அலையன்ஸ்ல போலான்னு. பட் அங்க இருக்கக்கூடிய ஸ்டேட் காங்கிரஸ் வந்து அதுக்கு அக்செப்ட் பண்ணல. இல்ல இல்ல இங்க பயங்கரமான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, நம்மளே வந்து சாலிடா ஜெயிக்கலாம், வெறும் ஒன்னு புள்ளி மூணு சதவீதம் வச்சிருக்கக்கூடிய ஆம் ஆத்மிக்கு நம்ம எதுக்கு இத்தனை சீட்டு கொடுக்கணும், தேவையில்லாம அவங்கள ஏன் ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா இது ஒரு எலெக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே இப்போ கூட்டணியில இருந்தா கூட அந்த கூட்டணி தான் ஜெயிக்கிறதுக்கு வேணும், ஆனா கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சி வளர்ந்துடக்கூடாதுங்கிறது எல்லா கூட்டணி தலைமை கட்சிகளுக்கும் இந்த திங்கிங் உண்டு. ஏன்னா அது எந்த கட்சி வளர்ந்தாலும் அது கூட்டணி கட்சி தலைமை கட்சிக்கு தான் பாதிப்பா வரும். அப்ப இந்த மாதிரி அவங்க வந்து அங்க சேர்த்தாதனால, ஆனா அதுல கூட்டி கழிச்சு பார்க்கும்போது ஒரு மூணு சீட் ஆம் ஆத்மி கூட சேர்ந்துருந்தா மூணு சீட் ஜெயிக்கிறாங்க அடிஷ்னலா காங்கிரஸ், அவ்வளவுதான். ஆனா இது இதுல வந்து பெரிய மனபாதிப்பு அடைச்சு உடனே என்ன பண்றாரு ஆம் ஆத்மி arvind kejriwal அரகண்டா இல்ல delhi க்கு நாங்க உங்களை சேர்த்திக்க மாட்டோன்றார். ஸோ அப்ப இதுதான் வந்து அந்த இடத்துல ரிஃப்ட் ஆகுது. அப்போ நீ என்னை சேர்த்துக்கல, நான் உன்னைய சேர்த்திக்க மாட்டேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கீங்க, இன்னொரு ஆளை காலி பண்ணலாம், நீங்க கூட்டணியில இருக்கீங்க. அப்ப இது வந்து ஒரு பொருந்தா கூட்டணியா மாறு. இது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ bjp இவங்க மேலும் மேலும் பலப்படுத்திட்டு இருக்காங்க.
அதான் இன்னைக்கு thirumavalavan இந்த delhi தேர்தல் குறித்து கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாரு, ஈகோ பிரச்சனை நிறைய இருக்கு இந்தியா கூட்டணியில, இதெல்லாம் வந்து தீர்க்கப்படணும், கண்டிப்பா இது நிறைய விஷயம் இந்தியா கூட்டணியில கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாரு. வெளிப்படையா அவர் தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இது கட்டாயமா இது அவர் சொன்ன வார்த்தை நியாயம்தான். இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கூட சொல்லியிருந்தேன், selvaperunthagai வந்து விஜயை வந்து நீங்க வாங்க இந்தியா கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லும் போதே நான் அதான் சொல்லியிருந்தேன், நீங்க முதல்ல உள்ளார இருக்கக்கூடிய கட்சியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண பாருங்க, இன்னொரு ஆள் உள்ளார வர்றது இருக்கட்டும், முதல்ல இருக்கக்கூடிய கட்சியை ஒவ்வொரு ப ஒன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் நீங்க உள்ளார ஒருத்தரை கூப்பிடணும்னா கூட இதை நீங்க ஸ்டெபிலைஸ் பண்ணீங்கன்னா தானே ஓ பரவாயில்ல இவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இங்க போச்சுன்னா ஓரளவுக்கு நம்மளால நல்ல பொலிட்டிக்கல் கேம் விளையாட முடியாதுன்னு முன்னாடி வரவங்க வருவாங்க. அப்ப இங்கேயே உங்களுக்குள்ளார ஆயிரத்தெட்டு குழப்பங்களை வச்சுக்கிட்டு ஆயிரத்தெட்டு உட்பிரச்சனையை வச்சுக்கிட்டு வெளியிருந்து ஒரு ஆள் வாங்கினா எப்படி வருவாங்க? அப்போ இது வந்து இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியுமே இன்னைக்கு காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ரிவைவல் எரா அவங்களுக்கு. அவங்க வந்து அதாவது விவேக் தான் ஒரு படத்துல சொல்லுவார் இல்லையா, எப்படி இருந்தனா எப்படி ஆயிட்டான் பாத்தீங்களாங்கிற மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல ஆரம்பிச்ச கட்சி இன்னைக்கு எத்தனை நூறு ஆண்டுகளை கடந்து இருக்கும்போது இன்னைக்கு இதே delhi யில வந்து நாற்பத்தொம்போது நாற்பது பர்சன்டேஜ் நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்க்கு மேலே வச்சிருந்தீங்க. போன எலெக்ஷன்ல வெறும் நாலு பர்சன்டேஜ். இப்போ இந்த தடவை இது வரைக்கும் எவ்வளோ வந்திருக்காங்கன்னு தெரியல. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இந்தியா பிளாக்குக்காகவே நாங்கள் எல்லாமே ஒன்று சேர்றோம் ஒன்று சேரணும்னு காங்கிரஸ் வந்து கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இது வந்து bjp என்ன சொல்லிட்டு இருக்காங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கு அவங்களே ஒரு காரணமாக்கிட்டு இருக்காங்களோன்னு என்னுடைய பார்வையா இருக்கு. அப்போ இந்த இடத்துல நீங்க எல்லாத்தையும் சேர்த்து நீங்க bjp ஜெயிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை செய்யறதுக்கு முதல்ல நீங்க திடகாத்திரமா இருக்கணும். ஏன்னா காங்கிரஸ் தான் இன்னைக்கு எல்லா ஆல் இந்தியா லெவல்ல இருக்கக்கூடிய கட்சிகளை ஒவ்வொரு பிராந்திய கட்சிகளையும் இழுக்கக்கூடிய இழுத்து ஒட்ட வைக்கக்கூடிய சக்தி காங்கிரஸ் தான் இருக்கு. ஆனா இந்த காங்கிரஸே வீக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி போய் ஒவ்வொரு கட்சியும் நீங்க வாங்க வாங்கன்பாங்க. அதனாலதான் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சொல்றாங்க, மம்தா என்ன சொல்றாங்க, நான் இருக்கிறேன்றாங்க. ஒரு பக்கம் வந்து ஆம் ஆத்மிக்கு இவருக்கு அந்த கனவு இருந்துச்சு, பிரைம் மினிஸ்டராகவே நம்ம வரணுங்கிற கனவும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இருந்துச்சு. இதனால் நம்ம ஆளுங்களுக்கும் அந்த கனவு வருது. அப்போ இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த இந்த இந்தியா பிளாக்ல செஞ்சு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு வர்றது வந்து காங்கிரஸாக இருக்கு. அதை வந்து காங்கிரஸ் உணர்ந்து அவங்களுக்கு இன்னைக்கு ரெண்டு கடமையாக இருக்கிறத நான் பார்க்குறேன். ஒன்று, காங்கிரஸ் தனிப்பட்ட கட்சியாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் சென்ட்ரலையும் எப்படி வளர்த்தணுங்கிறத அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது, அதை தாண்டி உங்களுக்கு இந்தியா பிளாக்கை நீங்கள் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். நீங்கள் இந்தியா பிளாக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணுற ஸ்ட்ரென்தன் பண்ணுறேன்னு நீங்கள் வீக் ஆகிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில் இந்தியா பிளாக்கே இல்லாமல் போயிடும். அப்போ உங்களால் வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. You will make more and more B J P more powerful. அதை தான் நான் பார்க்குறேன்.
ஓகே, இப்போ தேசத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு இந்த வெற்றி. ஏன்னா delhi யினுடைய தலைநகரை பாஜக வந்து கைப்பற்றிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் பார்க்குறோம். தேசத்துக்கு பின்னடைவுன்னு சொல்லி thirumavalavan சொல்றார்.
இது thirumavalavan உடைய ஒரு கருத்து. அவர் எப்படி ஆமா ஆமா bjp ஜெயிச்சிருச்சு, வாழ்த்துக்கள் bjp நான் சொல்லுவார். ஏன்னா அவர் நேர் எதிர்கூடாரத்தில் இருக்கார். அப்போ இந்தியாவே ஜெயிச்சு அவங்க ஆளும்போது அப்பெல்லாம் அவருக்கு வராத ஒரு பின்னடைவு வந்து இன்னைக்கு ஒரு மாநிலத்தில், அதுவும் என்சிடியில் ஜெயிக்கிற போது அவருக்கு வந்துருச்சு. அது அவர் வந்து இன்னைக்கு வந்து எப்படியா இருந்தாலும் எதா இருந்தாலும், ஏன்னா thirumavalavan அவர்கள் இங்கே என்னென்னமோ பண்றார். ஒவ்வொரு தடவையும் பண்ணிட்டு எல்லாம் வருவார், ஆச்சா போச்சான்பார். கடைசிட்டில் வந்து bjp அப்படின்னு சொன்னோன்னே உடனே போயிட்டு இல்லை இல்லை dmk கூட போயிருப்பார், திமு எல்லாமே வந்து bjp தான் காரணம் காரணம்ன்ட்டு போயிடுறாங்க. அப்போ இது வந்து இந்த பிளேம் கேம் நல்லது இல்லை. ஏன்னா இன்னைக்கு thirumavalavan அவர்களும் வந்து இன்னைக்கு கட்சியை வளர்த்தணும்னாக்கா கடைசீட்டில் வந்து எல்லாமே வந்து bjp யை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இங்கே இங்கே தமிழக மக்களுக்காக? இப்போ வேங்கை வயல் பிரச்சனையிலே இன்னைக்கு நிறையா பிரச்சனைகளை வந்து திருமா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் மேலேயே நிறைய அவங்களுக்கு இது வரைக்கும் யார் யாரெல்லாம் பெரிய அளவுக்கு அவங்க சமூகத்திலேருந்து ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்களோ அவங்களே இன்னைக்கு பொது வெளியில வந்து திருமா அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ற அளவுக்கு வந்துருச்சு. இது அவருக்கு நல்லதில்லை. கடைசியில் எல்லாம் பண்ணி கடைசியில் bjp க்காக தான் நாங்கள் இங்கே கூட்டணியில் இருக்கிற இருக்கோம், இது நாங்கள் உண்டான கூட்டணினாக்கா அது உங்களுக்கு எப்படி இன்னைக்கு காங்கிரஸ்க்கு அது ஒரு பிரச்சனையாக மாறுதோ அந்த மாதிரி உங்களுக்கும் மாறிடும். அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு bjp எதிர்க்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க உங்க கட்சி இங்க திடகாத்திர பண்ணும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான அந்த நல்ல அரசியலை கொடுங்க. அப்ப எதை எடுத்தாலும் வந்து bjp வந்துடும் bjp வந்துடும், அதனால நாங்க மற்றதுக்கெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்றோம்னா அட bjp வந்தாதான் என்னப்பா அப்படிங்கிற சூழ்நிலை மக்கள்கிட்ட போயிடும்.
ஓகே, இப்போ இந்த ஆப்ரேஷன் லோட்டஸ் அப்படிங்கிறது அவங்க தொடர்ந்து வந்து பாஜக தரப்புல வந்து முன் வச்சு பல்வேறு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆப்ரேஷன் லோட்டஸ் வந்து வெற்றி பெறுவதற்கான காரணம் அந்த மத்தியில பாஜக அரசாங்கம் தொடர்ந்து நீடிப்பது, அதன் காரணமாக தான் இது நட சக்சஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவங்க அது வந்து எந்த ஒரு கட்சியுமே, அதாவது பி bjp வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரீடாக நான் பார்க்குறேன். அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பேக் ட்ராப்பே அஸ்திவாரமே வந்து rss. அந்த rss லேருந்து தான் இந்த பொலிட்டிக்கல் விங் வருது. இப்போ நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து ஒரு rss னுடைய ஒப்புதல் இல்லாமல் ஜஸ்ட் லைக் that வந்து அவங்க பண்ணிட முடியாது. ஆனால் rss ல இருக்கக்கூடிய எந்த ஆட்களும் வந்து பாருங்கள், அங்கே பவரில் இருக்கவங்கள யாருமே அவங்களுக்கு வெளியே தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு நேஷனுக்காக ஒரு rss ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் வச்சுருக்காங்க. அது நல்லதா கெட்டதாங்கிறது அது வேற சப்ஜெக்ட், அந்த விவாதத்துக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அந்த rss ங்கிறது முகம் தெரியாத சில நபர்கள் வந்து அங்கே வந்து அவங்க செயலாற்றிட்டு இருக்காங்க. அப்போ அந்த வந்து இப்போ வெறும் கட்சி மட்டும் இல்லை, அதுக்கு திங்க் டேங்க்ஸ் பூராமே எங்க இருக்காங்கன்னா rss ல இருக்காங்க. அப்போ அந்த rss கைடன்ஸ் வந்து ஜாஸ்தி. ஏன்னா மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல நீங்க பார்த்திருப்போம், அது எவிடென்ட்டா எம்பி எலெக்ஷன்ல தோல்வி அடைகிறாங்க. தோல்வினா பெருவாரியான அளவுக்கு வந்து இந்தியா பிளாக் வந்து அங்க வின்னிங் ஆகுது. அப்பதான் வந்து என்ன பண்ண, ஏன்னா அந்த எலெக்ஷன்ல வந்து rss வந்து அங்க பெரிய அளவுக்கு வேலை பார்க்கல. ஆனா இப்போ rss நூற்றாண்டு விழா நடக்க போகுது. அப்ப இந்த நூற்றாண்டு விழா நமக்கு நடக்கும்போது நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் இங்க இல்லாம இருந்துச்சுன்னா அது வந்து rss க்கு வந்து பின்னடைவுன்னு எதிர்பார்த்து தான் அங்க வந்து rss வந்து அவங்க வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய விளைவு தான் வெறும் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு மூணு நாலு மாசத்திலேயே வந்து ரிசல்ட் வந்து அங்க மகாராஷ்டிரால மாறுது. அப்போ இந்த base core ideology cadre base வந்து rss ல வந்து அவங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங். வெறும் rss மட்டும் இல்லை, அவங்களுக்கு நிறைய கிளை கழகங்கள் நிறைய இருக்கு. இன்னைக்கு அவங்க சொல்ற கணக்கு பார்த்தா நூறு நாடுகளுக்கு மேல வந்து அந்த rss இயக்கம் வந்து இயங்கிட்டு இருக்குன்றாங்க. ஸோ அது வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கேடர் ஃபோர்ஸ். இது வந்து ஒரு தேர்தலோ ஒரு தேர்தலினுடைய வெற்றியோ இல்லை அவங்க மத்தியில் இருக்கக்கூடிய, இப்போ மோடி வந்து சென்டருக்கு வருவாருன்னு என்னைக்கு தெரிஞ்சது நமக்கு? யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அந்த மோடி ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து குஜராத் மாடல்னு சொல்லி வெளியே வருது. ஆதித்யநாத் யாராவது நமக்கு அவர் வரத்துக்கு முன்னாடி நினைச்சோமா அங்க உத்தரப்பிரதேசில் வந்து அவர் தான் சீஃப் மினிஸ்டர் வர போறாருன்னு? அப்ப இது இது வந்து மற்ற பார்ட்டியை விட இவங்க வந்து party with difference, party with different setup. அதனால வந்து எங்களுக்கு மத்தியில் இருக்கிறனால மட்டும் இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க. முத முதல்ல அவர் வெறும் வாஜ்பாய் மட்டும்தான் எம்பியா இருக்காரு. அப்புறம் வெறும் ரெண்டு எம்பியா இருக்கக்கூடிய கட்சி, அந்த ரெண்டு எம்பியா இருந்த கட்சி வந்து இன்னைக்கு வந்து ஒரு தொடர்ந்து மூணு முறை இந்தியாவை ஆளக்கூடிய கட்சியா வளர்ந்துருக்குன்னா அந்த காடர்ஸ்னுடைய ஓட்டு, ஐடியாலஜிக்கலா இருக்கக்கூடிய ஓட்டுனுடைய ஸ்ட்ரென்த்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதுதான் வந்து bjpயினுடைய கோர் பேஸ்.
ஓகே. இப்போ இந்த delhi அரசியல் வந்து வருங்காலத்தில் மற்ற மாநில அரசாங்கத்தினுடைய அல்லது மற்ற மாநில அரசாங்கத்தை ஏதாவது தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு நகரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது இது இம்பாக்ட்? ஏன்னா இப்போ delhi அரசியல் தான் முக்கியமான அரசியல் அப்படிம்பாங்க. ஏன்னா எல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டமே அங்கே தான் இருக்கு அப்படிங்கும்போது, அப்போ வந்து அதையே அவங்க கையில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது மும்பையில் அவங்களுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும்போது இதை எப்படி இந்தியா முழுவதும் வேற மாதிரி ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இது பாரதிய ஜனதாவுடைய கூடாரத்துக்கு வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட். இப்போ கூட நம்மளுடைய தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொல்லியிருக்காரு, delhi யில் எங்களுக்கு ஜெயிச்சது வந்து தமிழகத்திலையும் தாமரை மலருங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி வந்து அந்த delhi யில் வந்து ஏன்னா இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் வந்து அவங்க திருப்பி ஆட்சியில் உட்கார்றாங்க. இருபத்தேழு வருஷம் நீங்க சொல்லக்கூடிய இவ்வளோ நம்ம இவ்வளோ பேசுறோம், இவ்வளோ பெரிய கட்சின்னு நம்ம பேசுறோம், இவ்வளோ காடர் இருக்கும் போதே ஒரு இருபத்தேழு வருஷம் வனவாசம் போயிருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு இருந்து திருப்பி இன்னைக்கு வராங்கும் போது இந்த bjpயினுடைய காடர்ஸ்க்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் கிடைக்கும் அடுத்த வரக்கூடிய தேர்தல்கள். ஏன்னா போன எலெக்ஷன் ஜென்ரல் எலெக்ஷனுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஸ்டேட்ஸை லூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சில நிறைய இடத்துல வந்து ஜென்ரல் எலெக்ஷன் போதே வந்து ஸ்டேட்ஸில் வந்து நிறைய இடத்துல கர்நாடகாவாகட்டும் மகாராஷ்டிராவாகட்டும் சில ஸ்டேட்லலாம் வந்து பின்னடைவை பார்த்தோம் நம்ம. பட் அதுக்கப்புறம் நடந்த தேர்தலெல்லாம் அப்புறம் பாருங்க, அவங்க பாசிட்டிவ் கெயின் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஹரியானா, மகாராஷ்டிரா, இப்போ delhi. ஸோ இப்போ அடுத்த வரக்கூடிய பீகார் ஆகட்டும், உங்களுக்கு வந்து மற்ற மாநிலங்களுக்கும் இப்போ பஞ்சாப் திருப்பி போகும்போது மற்ற நடக்கக்கூடிய ஸ்டேட்லலாம் வந்து இன்னும் அதீதமாக உற்சாகத்தோட வேலை செய்வாங்க. அப்போ இப்போ வந்து இந்தியா பிளாக் வந்து என்ன ஆகும்னாக்கா ஏற்கனவே சிக்கல் ஓடிட்டு இருக்குது. இப்போ இதில் தொடர்ந்து இந்த மாதிரி மூணு மாநிலத்தில் தோல்வின்னு வரும்போது ஒரு கூடாரம் bjp யினுடைய கூடாரம் அதீத பாசிட்டிவ் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஆகுது. இந்தியா பிளாக் கூடாரம் வந்து நெகட்டிவ்ல மோட்ல போகும்போது என்ன ஆகும்னா இது bjp இன்னும் வந்து ஒரு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு கட்டாயம் ஆயிடும். அதில் ஒரு நல்ல சூது ஏதுவான சூழ்நிலையாக மாறிடும். அதை தான் வந்து thirumavalavan அவர்கள் பயந்து சொல்றாரு, இல்லை நம்ம வந்து இதை அயன் அவுட் பண்ணி ஆகணும். அவர் சொல்ற அந்த வகையில கரெக்ட். ஏன்னா இதை வந்து நீங்க இந்தியா பிளாக் உட்காந்து இதை பேசி எல்லாத்தையும் நீங்க சுமூகமா முடிக்கலன்னா it is going to add more value to B J P. ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த ஒரு கட்சியும் இன்னைக்கு சென்ட்ரல்ல வந்து bjp யை தனிப்பட்ட முறையில் எதுக்குற அளவுக்கு இன்னைக்கு கட்சி இல்லை. இது வந்து என்னன்னா ஜனநாயகத்துக்கு நல்லது இல்லை. அவங்க ஒரு பெரிய கட்சியை ஜெயிச்சுட்டு இருக்கலாம், நாலாவது முறை ஜெயிக்கலாம், அஞ்சாவது முறை ஜெயிக்கலாம், ஜனநாயகத்துக்கு நல்லதான இல்லை. ஏன்னா ஜனநாயகம் வந்து எப்போ பாதுகாக்கப்படும்னா நல்ல ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சிகள் இருக்கணும். அது மாநிலமா இருந்தாலும் சரி, தேசமா இருந்தாலும் சரி. அப்ப அந்த எதிர்கட்சியை அமைக்க வேண்டியது வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களுடைய கடமை. இது வந்து bjp மட்டும் ஜெயிச்சுக்கிட்டே வருது, அவங்களே அவங்கள குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. நீங்க ஒரு கேம்னு விளையாடும் போது ஒரு ஒரு டீமை தோக்கடிக்கிறதுக்கு தான் இன்னொரு டீம் விளையாடும். அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே நீங்க உங்க டீமை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க? அப்போ இது வந்து இந்த இந்தியா பிளாக்குக்கு வந்து ரொம்ப ரொம்ப இக்கட்டான நிலைமை. ஏன்னா இப்போ முதல்ல இருந்ததை விட இந்த எலெக்ஷன் delhi எலெக்ஷன்ல காங்கிரஸ்க்கும் ஆம் ஆத்மிக்கும் உண்டான போட்டி சண்டை இவ்வளவுதான் இல்லை. bjp ஆம் ஆத்மியை சொல்றதை விட காங்கிரஸ் வந்து அதீதமான குற்றச்சாட்டு. அப்ப அந்த அளவுக்கு வந்து இவங்க இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ இந்த இந்தியா பிளாக் வந்து நான் அதனால தான் முதல்ல சொன்னேன், இந்த இந்தியா பிளாக்குக்கு இது வந்து இப்போ ஒரு பெரிய இடியா மாறும். அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன ஆகும்னா அடுத்த வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து இதனுடைய இம்பாக்ட் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியாம போகாது, கண்டிப்பா இருக்கும். அதை இந்தியா பிளாக் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. நம்ம நிறைய விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கிறோம். மக்கள் பார்த்து புரிஞ்சுப்பாங்க. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சங்கர்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் இயக்குனர் சுசீந்திரனின் டூ கே லவ் ஸ்டோரி பிப்ரவரி பதினான்கு முதல்.